சினிமா இயக்குனர் மாரி செல்வராஜை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அவரது வீட்டிற்கு நேரில் சென்று பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் பரியேறும் பெருமாள் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் மாரி செல்வராஜ். இவரது இயக்கத்தில் இதுவரை 4 படங்கள் வெளியாகியுள்ளது. இதில் வாழை 4வது படம். வாழை படத்தை எடுக்கத்தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் என மாரி செல்வராஜ் பல மேடைகளிலும் பேட்டிகளிலும் கூறியுள்ளார். கடந்த 23ஆம் தேதி வெளியான இந்த படம் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. வாழைப்படம் பார்த்த நடிகர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் படம் பார்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் இயக்குனர் மாரி செல்வராஜ் வீட்டிற்கே நேரில் சென்று பாராட்டு தெரிவித்தார். மாரி செல்வராஜ் மற்றும் அவரது பெற்றோர் குழந்தைகளுடன் கலந்துரையாடிய திருமாவளவன் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். படம் குறித்தும் படத்தின் மைய கருவான உண்மை சம்பவம் குறித்தும் நீண்ட நேரம் பேசிய திருமாவளவன் மாரி செல்வராஜ் வீட்டிலேயே மதிய உணவும் சாப்பிட்டார். தமிழ் சினிமாவில் இருப்பவர்கள் மட்டும் இல்லாமல் அரசியல் தளத்தில் இருப்பவர்களுக்கும் வாழை படத்தை பார்த்து மாரி செல்வராஜை பாராட்டி வருகின்றனர். இந்த செயல் வாழை படக்குழுவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.